என் செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த பதிவோடு இன்று உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, குறிப்பாக இன்று இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் இரண்டு தெய்வங்கள் மிகப்பெரிய சக்தியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார்? இவர்கள் உன் இல்லத்தில் இன்னும் சில நாட்களில் எந்த விஷயத்தை நடத்தி முடிக்கப் போகிறார்கள் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல செய்தியினை கொண்டு தரும்போது அதை தள்ளிவிட்டு அதன் பிறகு நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால், உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் எந்த நேரத்திலும் நீ நல்லபடியாகவே கொடுப்பாய் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி இந்த வராகி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையை, சரியானதொரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதற்காக மனம் கலங்கிவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ எப்பொழுதும் நல்லபடியாக தெரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பது எல்லாம் என்னவாகும் என்று நினைத்து என் குழந்தை வருந்தி நிற்பதை விட இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த வராகி உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை உன்னை தேடி வந்த பல விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகள் உனக்கு தெரிய வந்துவிடும். இந்த இரண்டு தெய்வங்கள் உன்னுடைய வீட்டில் மாபெரும் சக்தியாக நிற்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த நாளில் நிற்கிறார்கள் என்றால் கட்டாயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ உணர்ந்து கொண்டால் போதுமல்லவா?
இவை எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும், மேலும் மேலும் உன்னை பேரானந்தப்படுத்தும், உனக்குள் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். நமக்கு நம் வீட்டில் இரண்டு தெய்வங்கள் மிக பெரும் சக்தியாக நிற்கிறது என்றால் அதை யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள். என் குழந்தையே, உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, சரியாக நம்மால் இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியவில்லையே என்று நினைத்து நீ வருந்தியது எல்லாம் போதும். உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் அங்கே சரியாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்திலும் வெற்றி பெறாமல் செல்ல மாட்டாய். எல்லாமுமே உன்னை தேடி நிச்சயமாக வரும். எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தரும். நீ ஆசைப்பட்டு எதையும் அடைய நினைத்தாலும் அந்த இடத்தில் அந்த விஷயத்தை நீ அடைய வேண்டும் என்பது உறுதியாகும் பொழுது தெய்வத்தின் அருளும் நமக்கு அங்கே கிடைத்திட வேண்டும் அல்லவா? அப்படித்தான் உனக்கு தெய்வத்தின் அருள் கிடைத்திருக்கிறது என்பதனை நான் சொல்கின்றேன். இந்த நேரம் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாகச் செய்து உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கைகளை உறுதியாக கொண்டு மிக பெரிய வெற்றியை நோக்கி நீ பயணப்படு என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையை, எப்பொழுதுமே நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நினைத்து நீ கலங்காது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் போதும். இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்ற கவலைகள் எல்லாம் ஒருபோதும் இருக்காது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, தடுமாறிச் செல்லாதே. வாழ்க்கையில் எதையும் தடமாற்றிவிட வேண்டும் என்று நினைக்காதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அற்புதங்களை எல்லாம் எப்பொழுதும் நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன். அதுபோலத்தான் இன்றும் உன் வீட்டில் இருக்கின்ற இந்த மிக பெரும் சக்திகள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. என் குழந்தையே, எங்கோ தெய்வங்களை எல்லாம் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தெய்வம் உன்னோடுதான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உன்னோடுதான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியாமல் தான் நீ இப்படி அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றாயா? என் குழந்தையே, அவர்கள் இன்று அஷ்டமி நாளில் உன் வீட்டிற்குள் வந்து விட்டார்கள்.
வளர்பிறை அஷ்டமி திதி தொடங்கிவிட்டது. இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் இரண்டு தெய்வங்கள் நுழைந்திருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்திவிட்டால் போதும். இனிமேல் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ எதையும் யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உன்னோடு என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று எல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். யாரும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உதவிகளையும் இனி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் இன்று உன் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பேரு மாற்றத்தை நடத்தி விடுவார்கள். பல தீய விஷயங்களை அழித்து பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வர தயாராக இருக்கின்றார்கள். இவர்களை விட்டுவிடாது உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என்றும் என்றென்றும் உனக்கான பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தையினால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை செய்யச் சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை நீ நடத்திவிட தெளிவாக இருக்கிறாயா என்பதில் நான் எப்பொழுதும் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? உன்னை தேடி நான் வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு உண்மையை கொடுக்கும் பொழுதும் அதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய முயற்சிக்குள் நீ இறங்கிவிட்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கை நீ வேண்டியதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். நீ எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் இழந்தது எல்லாம் போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் இந்த தெய்வங்களின் அருளால் உன் வீட்டில் மிக பெரும் சக்தியாக நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பும் அருளும் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் வேறு எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். என் குழந்தையே, நிச்சயமாக இவர்களை போன்ற ஒரு தெய்வம் ஒருவர் வீட்டிற்குள் வருவது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. அது அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடிய விஷயமும் அல்ல.
அதனால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு என்ன நடந்தாலும் இவை எல்லாமும் ஒன்றை என்றும் என்றென்றும் உனக்கு நினைவுபடுத்தும். அது என்ன தெரியுமா? நீ பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கின்ற குழந்தை என்று, இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய வெற்றிகளை எல்லாம் தொடுவதற்காக பிறந்திருக்கின்ற குழந்தை என்று உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை ஒருபோதும் கலங்காது. உன்னுடைய வெற்றியை என்றும் என்றென்றும் நீ உறுதி செய்வதற்காக பிறந்த குழந்தை என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நல்லதொரு மாற்றத்தை நான் எந்த நாளிலும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். நல்லதொரு திருப்பத்தை எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தித் தர வேண்டும் என்று விரும்புகின்றேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து நீ கலங்காது. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளிலும் நிறைவான நம்பிக்கை கொண்டிரு. இன்று இரவு உன் வீட்டிற்குள் இருக்கின்ற இரண்டு தெய்வங்கள் கால பைரவரும் அந்த பிரத்யங்கரா தேவியும். என் பிள்ளையே, கால பைரவர் சிவபெருமானினுடைய உக்கிர ரூபமானவர், தீமைகளை அழிக்கக்கூடியவர். உன் வீட்டில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் விரட்டி அடிக்க முன் வந்திருக்கின்றார். அதே நேரத்தில் சிங்க முகத்தவளான பிரத்யங்கரா தேவி உன் இல்லத்திற்குள் இந்த அஷ்டமி நாளில் வந்திருக்கிறாள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு பல சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்கப் போகின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நீ கலங்கியதும் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் போதும். எதுவானாலும் சரி, இவர்களிடத்தில் முறையிட்டு விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு மிகுந்த மன தைரியத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தாயின் அன்பு உனக்கு எப்பொழுதும் நிலையானதொரு நம்பிக்கையை தருவது போல இந்த இரண்டு தெய்வங்களும் எப்பேற்பட்ட தெய்வங்கள் என்பதனை நீ கண்டு கொண்டாய் அல்லவா? இவர்கள் இன்று உன் இல்லத்திற்குள் வருகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா எதையும் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டு செல்லிவிடவில்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நடக்கிறது, இந்த தெய்வங்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதனை நான் தெரிந்து கொண்டதனால்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
அதனால் உன்னை சுற்றி இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை உணர்ந்து நீ பேரானந்தப்பட வேண்டும். நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடந்தே தீரும். நீ எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றியும் கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் கண்டு இந்த மனிதர்கள் வேதனைப்படுகின்ற நேரத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான பேரதிசயத்தை கொடுக்க இந்த தெய்வங்கள் முன் வந்திருக்கிறார்கள் என்றால் அந்த சிவனே கால பைரவரின் ரூபத்தில் உன் இல்லத்திற்குள் வருகிறார். பிரத்யங்கரா தேவி உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறார் என்றால் வேறென்ன வேண்டும்? என் பிள்ளையே, இதைவிட மிகப்பெரிய ஆயுதம் வேறெதுவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை காத்து உனக்கு வரவிருந்த மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிய அத்தனை தெய்வங்களும் தான் உன்னை தேடி வருகிறார்கள். இதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எந்த இடத்திலும் கலங்காது உனக்கான மகிழ்ச்சியை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் வருகிறேன். உன்னை சுற்றிலும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தையே கொடுக்கும். இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். என் குழந்தையே, ஆசைப்பட்ட வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கத்தானே வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளும் நமக்கு கிடைக்கத்தானே வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நாம் இந்த வாழ்க்கையில் எந்த உண்மைகளையும் விட்டு விடாமல் இனியாவது நம்மை தொடரப்போகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் முழுமையாக என்னவென்று நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் நான் உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் சரியாக தந்து விடுகிறேன். அதுபோல உன் வாழ்க்கையிலும் உனக்கான மாற்றங்களை நான் நிறைவாக கொடுத்து விடுகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நம்மை சுற்றி நாம் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதில் உனக்கு மிகுந்த புரிதல் இருந்து விட்டால் போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை நீ கண்டு கொள்வாய். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணர்ந்திடுவாய். இனி எந்த நொடிப்பொழுதிலும் அம்மா உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களை உணர்ந்து நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ முழுமையாக பெறப்போகிறாய் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். இனி எல்லாமுமாக உன்னை வழிநடத்த நான் வருகிறேன் என்பது நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதையும் நிச்சயமாக உன்னால் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.